வணக்கம். செல்வகுமாரின் வரும் நாட்கள் வானிலை எப்படி ஆய்வறிக்கை, விவசாயிகள், பொதுமக்கள் மற்றும் பல்வேறு தரப்பினர் கேட்டக்கூடிய வினாக்களுக்கான விடையும் விளக்க அறிக்கையும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் நான்கு வெள்ளிக்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. எனக்கு வந்திருக்கூடிய கேள்விகள் சில சமர்ப்பிக்கிறேன், அதற்கான விடையை சமர்ப்பிக்கிறேன். ஒன்று, மழை பொழியும் பொழுது காற்று இருக்குமா? வாழைக்கு அச்சுறுத்தல் இருக்குமா? ஒன்று, தொலைக்காட்சிகளில காற்று குறித்து செய்திகள் வருவதாக, காற்று எச்சரிக்கை குறித்து வருவதாக தகவல் வந்திருக்கிறது. காற்று இருக்குமா? ரெண்டு, இடியின் தாக்கம் எப்படி இருக்கும்? மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் இதர சுற்றுலா தலங்களுக்கு பயணம் மேற்கொள்ளலாமா? மூன்று, இப்படி அமைந்திருக்கிறது கேள்வி. நான்கு, பல்வேறு இடங்களில் விழாக்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சினிமா படப்பிடிப்பு, அதே போல திறந்த வெளி அரங்களி அரங்கங்களில பட்டிமன்றங்கள், இலக்கிய நிகழ்வுகள், தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு இடங்களிலே ஆண்டு விழா, பள்ளி ஆண்டு விழா, திறந்த வெளியில விளையாட்டு விழா என்று பல்வேறு விதமான நிகழ்ச்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு மழை எப்படி கை கொடுக்கும்? பலர் தொடர்பு கொள்ள முடியாமல் இருப்பதன் காரணமாக இந்த அறிக்கையின் வாயிலாக வாயிலாக அவர்களுக்கு இதை சமர்ப்பிக்கிறேன். முதல்ல வானிலை அமைப்பை பார்க்கணும். நல்லா பாருங்க. உயர் அழுத்தம் ஏற்கனவே நீடித்துக் கொண்டிருந்தது. உயரழுத்தமானது கிழக்கு காற்றை, அதாவது உயரழுத்தத்திலிருந்து சுழன்று, அதாவது கெடிகார சுற்றில் சுழலும். கெடிகாரம் எப்படி சுற்றுமோ ஒன்று ரெண்டு மூணு அந்த சுட அந்த திசையில சுழன்று தமிழ்நாட்டின் கடலோரம் வழியாக அந்த குளிர்காற்றை இருபத்தி நான்கு மணி நேரமும் ஏற்றிட்டு இருந்துச்சு. குளிர்காற்று கடலோரம் நுழையும் பொழுது வெப்பம் தணிந்தும், பகல்ல வெயில் வந்ததும் அந்த குளிர்காற்று வெப்பமடைந்து அதில் இருக்கக்கூடிய நீராவி மேலிடும். இன்னும் கொஞ்ச தூரம் உள்ளே போனோன்னே டெல்டாவின் கடலோரத்தில் முதல்ல நீராவி மேலே போகும். கொஞ்சம் அப்புறம் உள்ளே போனோன்னா இன்னும் இருக்கக்கூடிய நீராவி மேலே போகும். அப்புறம் தஞ்சாவூர் தாண்டியதும் உள்ளே போனதும், கொஞ்சம் சிவகங்கை தாண்டியதும் உள்ள மாவட்டங்கள் கடலோர மாவட்டம் உள்ளே போனதும் காற்றும் லேசாகி மேலே போயிடும். அப்போ காற்று லேசாகி மேலே போனோன்னா என்னாகும்? புழுக்கம் ஏற்படும், அனல் காற்றாக மாறும். இந்த லேசாக நகர காற்று கூட அனலாக இருக்கும். இதுதான் இவ்வளவு நாள் நடந்துட்டு இருந்துச்சு. உள்ளே போய் வேலூர் மற்றும் அதே போல் சேலம், ஈரோடு, கரூர், மதுரை, அதே போல் திருச்சி மாவட்ட தெற்கு பகுதி பாளையங்கோட்டை வரைக்கும் வெயில் அதிகமாக அனலாக இருந்துச்சு.
இப்போ என்னாச்சுன்னா கிழக்கு காற்றை அனுப்பக்கூடிய குறைந்த அழுத்த பகுதி வந்து கொண்டிருக்கு. ஏற்கனவே நிலநடுக்கோட்டில் ஒரு காற்று சுழற்சி இருக்கு, புதிய காற்று சுழற்சி வந்துட்டு இருக்கு. கிழக்கு காற்றை ஏற்றக்கூடிய அமைப்பாக வந்திருக்கு. கிழக்கு காற்று என்ன? கிழக்கு காற்று மூன்று விதமாக இருக்கிறது. இலங்கையில் படுவது நீராவி காற்று, வெப்பமடைந்த கடற்பகுதி நிலநடுக்கோட்டு பகுதியிலிருந்து வரக்கூடிய நீராவி காற்று. டெல்டாவில் நுழைவது பிலிப்பைன்ஸ் மற்றும் தென் தென்சீன கடற்பகுதிகள் வழியாக வரக்கூடிய குளிர்காற்று வெப்பமடைந்து ஏறுகிறது, கடல் நீராவியை சுமந்து கொண்டு வந்து ஏறுகிறது. அடுத்தது சென்னையில், அதாவது கடலூரில் நுழைவது வெப்பமடைந்திருந்தாலும் குளிர்ச்சி தன்மையுடன் கொஞ்சம் வெப்பமடைந்து ஏறுகிறது. ஆனால் திருவள்ளூரில் ஏறுவது உயரழுத்த காற்று. ஏனென்றால் உயரழுத்தம் முற்றிலுமாக விலகி போகவில்லை, வங்கக்கடலின் வடக்கு பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய உயரழுத்தத்தோட வெளி சுற்று திருவள்ளூரில் படுகிறது. ஓகே, திருவள்ளூரில் நுழையக்கூடிய காற்று எங்க போகுது? ஹைதராபாத் போகுது. போகுதுங்களா? இப்படி சுழண்டு போகுது வட்டமடித்து கிளாக் வாய்ஸில். ஆனால் கடலூரில் நுழையும் காற்று ஓரளவு வெப்பமடைந்த காற்று கிருஷ்ணகிரி போகும். கிருஷ்ணகிரி, பெங்களூரு, கோலாறு, தங்கவயல் இப்படி போகும். டெல்டாவில் நுழைவது எங்க போகும்னு பார்த்தீங்கன்னா திருச்சி, நாமக்கல், சேலம், ஈரோடு, நீலகிரின்னு போகும். ராமநாதபுரம், புதுக்கோட்டையில் நுழைவது எங்க போகும்? கோயம்புத்தூர், திருப்பூர் இங்கே போகும். அதே போல தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் நுழைவது ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் போகும். அப்புறம் மதுரை மாவட்டத்தோட உசிலம்பட்டிக்கு போகும். கொடைக்கானல் மலையோட தெற்கு பகுதியில் போய் ஆண்டிப்பட்டி இந்த பகுதியில் போய் குவித்து அந்த கொடைக்கானல் மலையோட தெற்கு பகுதி, அதே போல் தேனி மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, சதுரகிரி மலையோட கிழக்கு பகுதி, ராஜபாளையம் இங்கே போய் மோதி மழைப்பொழிவு ஏற்படுத்தும். புரியுதுங்களா? இப்போ ஒவ்வொரு காற்றும் ஒவ்வொரு குணம் கொண்டது. ஊருக்கு ஊரு வெப்பத்தால் அளவு, அதாவது நீர், ஊருக்கு ஊர் காற்றில் இருக்கக்கூடிய நீராவியோட சதவீதமும் ஏற்ற இறக்கம். வடக்கே போக போக நீராவி என்பது குறைந்து குளிர் நீராவியாக மழை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக இருக்காது. அதே இது வெப்பமடைந்து வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்த நீராவியை மேலடுக்கிலே சுமந்து கொண்டு போய் கர்நாடகா, கேரளா மற்றும் கர்நாடகா கேரளாவின் வடக்கு பகுதி மற்றும் தெலுங்கானா, ஆந்திர பிரதேசத்தில் போய் இடிமழை பொழிவை கொடுக்கிறது. பார்த்தீங்களா? ஆகவே இது எல்லாமே எந்த காற்று எத்தனை சதவீதத்தில் நீராவியை கொண்டு வருது. நீராவி மட்டும் நுழையிற இடம் வேதாரண்யம். ஆனால் அங்கே குளிர்விக்கிற காற்று இல்லை. அதனால வறண்ட காற்றாக மேகத்தை மட்டும் உற்பத்தி பண்ணிட்டு அப்படியே போயிட்டே இருக்கு. குளிர்விக்கிறதுக்கு போதுமான நீராவி இல்லாத காரணத்தினால் மேகமூட்டத்துடன் போகுது. மேகமூட்டம் உள்ளே வந்து டெல்டாவிலே மன்னார்குடி, முத்துப்பேட்டை இந்த பகுதி தாண்டி வந்து குளிர்விக்க மழைப்பொழிவை ஏற்படுத்துகிறது. இதுதான் அமைப்பு.
சரி, இது வந்து மழைப்பொழிவு எங்கள் ஊருக்கு பெய்யல பெய்யல பெய்ய மாட்டேங்குது, ஏன் புரியுதா இப்போ ஏன் பொய்ய பொழியவில்லை என்று? காற்றிலோட குணாதிசயம் வேறு வேறு. இருக்கக்கூடிய நீராவி குளிர் நீராவியா வெப்ப நீராவியா, குளி குவிக்கப்படும் இடம் எது, இரு காற்று சந்திப்பு எங்கே, இது எல்லாம் ஒவ்வொரு இடத்தில் மாறி மாறி அமையும் பொழுது குளிர்விக்கும் இடம் கிடைத்தால்தான் வெப்ப நீராவி குளிர்விக்கும். குளிர்விக்கும் இடத்தில் வெப்ப நீராவி வர வேண்டும். ஒற்றை குளிர்காற்று மட்டும் இருந்தால் குளிராக இருக்கும். வெப்பமடைந்து மேலெழுந்து போய் தான் உள்ளே போய் மரங்களால் குளிர்விக்கப்பட்ட மழைப்பொழிவை கொடுக்கும். இவையெல்லாம் தான் இப்போ இருக்கக்கூடிய வானிலை அமைப்பு. ஏன் சார் கோடியக்கரையில் நுழையிற காற்று போய் ஹைதராபாத்தில் மழையை கொடுக்குதுன்னா காரணம் அதுதான். ஆகவே இவைக்கும் இந்த அமைப்பிலும் மாற்றம் ஏற்படும். எட்டாம் தேதி குறைந்த அழுத்தம் வந்து, சரி குறைந்த அழுத்தம் வந்தால் நிறைய மழை பொழிவு, அது வேதாரண்யம் பகுதிக்கு தானே வருது, அப்போ கொட்டி தீர்த்து விடுமா? அதுதான் இல்லை. நீள்வட்டத்தில் சுழலப் போகிறது. ஆகவே கடிகார சுற்றுக்குள் சுழல்வது வந்து உயரழுத்தம், எதிர் திசையில் சுழல்வது தாழ்வழுத்தம். ஆகவே இலங்கை யாழ்ப்பாணம் தொட்டு காற்று டெல்டாவில் நுழையாமல் எங்கே போகணும்னா ஆந்திர பிரதேசம் ஒடிசா எல்லையோரம் போய் அப்படியே ஹைதராபாத் போய் திரும்பி திருப்பதி வந்து திரும்பி வேலூர் வந்து திருச்சி வந்து ராமநாதபுரம் வந்து தூத்துக்குடி போய் அப்புறம் அப்படியே கொழும்பு வழியாக பின்னாடி சுத்தும். அப்போ இப்போ தமிழ்நாட்டில் டெல்டாவுக்குள் நுழைவது எங்கிருந்து வரும்? வடகடலோரத்திலிருந்து மழையை பொழிந்து விட்டு வறண்ட காற்றாக வரும். எங்கே அதிகமான கடல் நீராவியை குவிக்கும்? ஆந்திர பிரதேசம் குவிக்கும், ஒடிசாவில் குவிக்கும். அப்போ தமிழ்நாட்டில் இருக்காதா? இருக்கும். செட்டிங் அந்த அதோட அமைப்பு சில நேரங்களில் வட்டமாக இருக்கும், சில நேரங்களில் நீள்வட்டமாக இருக்கும், சில நேரங்களில் மிக நீண்டு போய் இருக்கும். இது எங்கே ஏற்றுகிறதோ அந்த இடத்துல குளிர்வித்து மழைப்பொழிவை கொடுக்கும். செட்டிங் மாறி மாறி செட் ஆகும். அதனால மழைப்பொழிவு இடமும் மாறி மாறி அமையும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இயற்கையை நாம் வடிவமைக்க முடியாது. வடிவமைத்திருக்கக்கூடிய இயற்கையை நாம் கணித்து அறிவிக்க முடியுமே தவிர இயற்கையை மாற்றி அமைக்கும் சக்தி நம்மிடமில்லை. இயற்கையை கணித்து சொல்ல மட்டுமே முடியும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இதனிடையே மழை பொழிவு காற்று இருக்குமா என்று கேட்கிறீர்கள். காற்றை பொறுத்த வரைக்கும் அச்சம்படியபடியான எதுவும் இருக்காது. தரைக்காற்று வெப்பச்சலன இடிமழை பொழிவு பொழியக்கூடிய இடத்துல தெலுங்கானா உள்ளிட்ட வட உள் அதாவது ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, தெலுங்கானா உள்ளிட்ட பகுதிகளில் காற்றுடன் மழை இருக்கும். அது என்ன, வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்கு மழை பொழியும் இடத்திலிருந்து அடுத்த ஊருக்கு மழை நகரும் பொழுது வெற்றிடத்தை நிரப்புவதற்கு ஓடோடி போகும் காற்று தான் அந்த காற்று. அந்த காற்று இங்கே இல்லை. வெயில் அடித்தால் தான் காற்று, வெயில் இல்லை அல்லவா, வெயில் குறைந்து விட்டதல்லவா. ஆகவே முப்பத்தி ஆறு டிகிரி முப்பத்தி ஐந்து டிகிரி தான் பெரும்பாலும் இருக்கிறது. முப்பத்தி ஏழு டிகிரி ஈரோட்டில் எட்டியது, முப்பத்தி எட்டு டிகிரி வேலூரில் எட்ட இருக்கிறது. அப்படியே எட்டினாலும் அந்த இடத்தில் மழை பெய்யக்கூடிய இடத்தில் மட்டும் கொஞ்சம் லேசான சாதாரண ஒரு காற்று இருக்குமே தவிர அது எதுவும் பாதிக்காது. ஆகவே தென் மாவட்டங்களுக்கெல்லாம் பாதிக்கும் காற்று அல்ல, தெற்கு பகுதியிலிருந்து நுழையக்கூடிய சாதாரண தென்றல் காற்று மட்டும் இருக்கும், பாதிக்கும் காற்று அல்ல என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
இப்போதைக்கு எந்தவித அச்சுறுத்தும் காற்றும் ஏதும் இல்லை. கடலில் மட்டும் இருக்கும், அதுவும் பதினோராம் தேதியிலிருந்து தான் இருக்கும். ஆந்திர பிரதேச எல்லையோர பகுதிகளில் கொஞ்சம் வெப்பச்சலன இடிமழை பொழிவு மாலை நேரங்களில் எட்டு ஒன்பது தேதிகளில் பொழியும் பொழுது கொஞ்சம் காற்று இருக்கலாம். தவிர அதுவும் அச்சப்படும்படியான எந்தவித பாதிப்பை ஏற்படுத்தாத காற்றாகத்தான் இருக்கும். பொதுவாக இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லையும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள்லையும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள்லையும் இருக்கும். தென்னிந்தியா முழுவதும் மழைப்பொழிவு கொடுத்தாலும் தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் மற்றும் கர்நாடகாவில் இடி மின்னல் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அங்கே கொஞ்சம் மழைக்கு முன் கொஞ்சம் தரைக்காற்று இருக்குமே தவிர அதுவும் பாதிக்கும் காற்றல்ல. பொதுவாக வெப்பம் அதிகமாக இருந்தால்தான், வெப்பம் அதிகமாக இருந்து அது திடீரென்று மழைப்பொழிவு ஏற்படுத்தினால் மட்டும்தான் வெற்றிடம் ஏற்பட்டிருக்கும். வெற்றிடத்தை நிரப்பதற்கு ஓடோடி வரும் காற்று கொஞ்சம் வேகமாக இருக்குமே தவிர இப்பொழுது இருக்கக்கூடிய காற்று அச்சப்படும்படியாக எதுவும் இல்லை. சரி, குறைந்த அழுத்த பகுதி காற்றை கொடுக்குமா எட்டாம் தேதி? அதுவும் இல்லை. அதுவே கடலோடு இணைந்த காற்று சுழற்சி தான். சாதாரண முப்பத்தைந்து முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் தான் கடலுக்குள்ளே இருக்கும். அது மீனவர்களுக்கு அவ்வப்பொழுது விட்டு விட்டு காற்றை கொடுக்குமே தவிர தரையில் எந்த வித காற்றும் இல்லை. அடுத்தபடியாக பல்வேறு இடங்களிலே ஆண்டு விழாக்கள், பல்வேறு பட்டிமன்றங்கள் மற்றும் இலக்கிய நிகழ்வுகள் எல்லாம் திறந்த வெளியில் வைக்கப்பட்டிருக்கிறது. சினிமா படப்பிடிப்பு போன்றவைகளுக்கும் கேட்கப்பட்டிருக்கிறது. இவர்களுக்கெல்லாம் ஒன்றே ஒன்று, மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு மதிய நேரத்தில் டெல்டா மாவட்டங்களில் ஆங்காங்கே தொடங்கும், தென் மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே கொஞ்சம் பரவலாக இருக்கும். எல்லாம் போய் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் குவிந்து மாலையில் கனமழை பொழிவாக கொடுக்கும். உள் மாவட்டங்கள் உள்ளே உள்ளே பொழிவதை விட மேற்கே போய் கேரள எல்லையோர மாவட்டங்களில் நல்ல ஒரு மழை பொழிவை கொடுக்கும். பிறகு கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் போன்ற மாவட்டங்கள், கரூர், ஈரோடு போன்ற மாவட்டங்கள் இங்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த மழைப்பொழிவு மாலையில் ஏற்படும். உள்ளே மேற்கே டெல்டாவில் மதியம் இருக்கும். எங்கே மழை பொழிந்தாலும் அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்திற்கு மேல் அந்த மழை இருக்காது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மேற்கு மாவட்டங்களில் வேணா ஒரு ரெண்டு மணி நேரம் இருக்கலாம். டெல்டாவிலேயோ தென்கடலோரத்திலேயோ மத்திய மாவட்டங்கள்லேயோ உள் மாவட்டங்களிலேயோ எங்கே பொழிந்தாலும் ஒரு மணி நேரம் தான் மழை பொழிந்துடும். ஆண்டு விழாக்கள் மற்றும் பல்வேறு நிகழ்வுகள் வைத்திருந்தால் கடலோரத்தை பொறுத்த வரைக்கும் மதியம் மட்டும்தான் மழை, மாலை இருக்காது. உள்ளே மதியத்திற்கு பிறகு ஒரு மூன்று நான்கு மணி வரைக்கும் தான். கண்டிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில், மேற்கு மாவட்டங்களில், திருச்சிக்கு மேற்கே உள்ள மாவட்டங்களில் மட்டும் கொஞ்சம் மாலையிலையும் இரவுலையும் கூடுதல் நேரம் மழை இருக்கும். டெல்டாவிலே மதியம் பெய்யும் மழை தான், மாலை இருக்காது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இப்படித்தான் குறைந்த அழுத்த பகுதி எட்டாம் தேதி, ஒன்பதாம் தேதி, பத்தாம் தேதி, பதினோராம் தேதி வரும்பொழுது தான் கொஞ்சம் கூடுதல் நேரம் குழப்ப வானிலை, தூறல் வானிலை, விட்டு விட்டு மழை போன்றவை இருக்கும்.
அதுவும் அதிக மழை ஆந்திர பிரதேசம், ஒடிசாவிற்கு இருக்கும். தமிழ்நாட்டிற்கு அருகே இருந்தாலும் தமிழ்நாட்டிற்கும் மழை உண்டு. கூடுதல் மழை வடக்கே இருக்கும். குறைந்த அழுத்தம் இருந்து மேகமூட்ட வானிலை, தூறல் சாரல் போன்றவை கொடுத்து கொண்டிருக்கும். பெருமழை பெரிய அளவிலே மணிக்கணக்கில் நாள் முழுக்க கொட்டும் மழைப்பொழிவு ஏதும் பெரிய அளவிலே நீர் தேங்கும் மழை ஏதும் கடலோரத்திற்கு இல்லை. ஆனால் உள்ளே போக போக மழையின் அளவு கூடுதலாக இருக்கும். நேற்றைக்கு குடிமங்கலம் கொங்கல் நகரத்தில் பெய்தது போல, அதே போல வெங்கடேஸ்வரபுரத்தில் நூற்றி இருபத்தி ஆறு மில்லிமீட்டர், ராஜபாளையம் உள்ளிட்ட பகுதிகள் பெய்தது போல ஆங்காங்கே மேற்கு மாவட்டங்களில் தான் அதிகமாக இருக்கும், உள் மாவட்டங்களில் இருக்கும். கடலோரம் அளவாக குறைவாக இருக்கும் என்பதையும் மனதில் கொண்டு, மழை எல்லா நாளும் இருக்கிறது, வெயில் அளவாக இருக்கும் என்பதையும் நினைவில் கொண்டு திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.